Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, என்ன செய்தார் எம்எல்ஏ சீரீஸினுடைய ரெண்டாவது நாள் இன்னைக்கு அப்படின்னு சொல்லலாம். நேற்று வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டினுடைய முதல் சட்டமன்ற தொகுதியான கும்மிடிப்பூண்டி தொகுதி இருக்கு இல்லையா? ஸோ கும்மிடிப்பூண்டி தொகுதி, அதை தாண்டி அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ அவர் கொடுத்த வாக்குறுதிகள் என்ன, சொன்னதை செஞ்சாரா, இன்னும் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தோம். இன்னைக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாவது சட்டசபை தொகுதியை பற்றி பேச போகிறோம் அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில் பார்க்கும்போது வந்துட்டு ரொம்பவே முக்கியமான தொகுதிகளில் ஒன்றா இருக்கக்கூடிய பொன்னேரி தொகுதி அப்படின்னே சொல்லலாம். திருவள்ளூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 10 தொகுதிகள் இருந்தாலும் கூட அதில் 2 தனி தொகுதிகள் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது இந்த பொன்னேரி தொகுதி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அதிகப்படியான தொழிற்சாலைகளாக இருந்தாலும் சரி, துறைமுகங்களாக இருந்தாலும் சரி, அதை தாண்டி வந்துட்டு அதானியினுடைய LNT துறைமுகம் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான நிறுவனங்கள் இங்கே இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதனால எக்கச்சக்கமான பாதிப்புகள் அப்படின்றதும் கூடவே இருக்கு. அந்த தொகுதி மக்கள் கிட்ட கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் என்ன, அதை தாண்டி அந்த மக்களுடைய எதிர்பார்ப்புகள் அப்படின்றது என்ன, இது ரெண்டையுமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏவா இருக்கக்கூடிய துரை சந்திரசேகர் செஞ்சாரா இல்லையா, அவர் வின் பண்ண விதம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ நம்ம பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டா போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பொன்னேரி தொகுதி இருக்கு இல்லையா, அந்த 2021 அந்த கணக்கெடுப்பின்படி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா 2,67,673 ஓட்டுகள் அப்படின்றது இருந்துருந்துச்சு. அதில் வின் பண்ண துரை சந்திரசேகர் இருக்கார் இல்லையா, அவர் 94,528 ஓட்டு வாங்கியிருந்தாரு. அவரை எதிர்த்து அதிமுக சார்பில் போட்டியிட்ட பலராமன் 84,839 வாக்குகள் வாங்கியிருந்தாரு. ரெண்டு பேர்த்துக்கும் இடையில வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 9,689 வாக்குகள் அப்படின்ற வித்தியாசம் இருந்துச்சு அப்படின்னு தான் சொன்னோம். ஸோ இதை தாண்டி வந்துட்டு பொன்னேரி தொகுதியில என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சோழவரம் ஒன்றியத்தினுடைய 24 ஊராட்சி, அது மட்டும் இல்லாமல் மீஞ்சூர் ஒன்றியத்தை சார்ந்த 55 ஊராட்சி அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 79 ஊராட்சிகளையும் 3 பேரூராட்சிகளையும் பொன்னேரி தொகுதி தன்வசம் வச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ என்ன மாதிரியான தேர்தல் களம் அங்கே இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கிட்டத்தட்ட 15 அரசியல் பொது தேர்தல்கள் அப்படின்றத பொன்னேரி தொகுதி பார்த்துருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதுல எதிரெதிர் துருவங்களா இருக்கக்கூடிய அதிமுக அண்ட் திமுக மட்டும் தன்னிச்சையா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தேர்தல் சமயங்கள்ல 7 டைம் ஏடிஎம்கேவும் 4 டைம் டிஎம்கேவும் ஜெயிச்சிருக்காங்க. பட் லாஸ்ட் டைம்ல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா காங்கிரஸை சேர்ந்த துரை சந்திரசேகர் வின் பண்ணியிருந்தாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதிமுக தொடர்ந்து நாலாவது டைமா வந்துட்டு பொன்னேரி தொகுதியை கைப்பற்றுமா அப்படின்ற எதிர்பார்ப்புகள் இருந்த நிலையில அதை துரை சந்திரசேகர் உடச்சி எம்எல்ஏ ஆயிருந்தாரு அப்படின்னே சொல்லலாம். பொன்னேரி தொகுதியை பொறுத்த வரைக்குமே காமராஜர் துறைமுகம், வட சென்னையினுடைய அனல் மின் நிலையம், அது மட்டும் இல்லாமல் வள்ளூர் அனல் மின் நிலையம், இந்தியன் ஆயில் கார்பரேஷன் இருக்கு இல்லையா, அதனுடைய சமையல் எரிவாயு நிரப்பக்கூடிய தொழிற்சாலை, அதானியினுடைய LNT நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு பல தொழிற்சாலைகளை தாங்கிட்ட வச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த தொழிற்சாலைகளில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அதிகப்படியான விவசாயிகள் இந்த தொழிற்சாலைகள்னால தங்களுடைய நிலங்களை இழந்திருந்தாங்க அப்படின்றதும் குறிப்பிட்டாக வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா இந்த LNT நிறுவனம் இருக்கு இல்லையா, அந்த நிறுவனத்துக்காக வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பல விவசாயிகள் அவங்களுடைய விளை நிலங்கள் அப்படின்றத கொடுத்திருந்தாங்க. ஸோ அப்படி விளை நிலங்களை கொடுத்ததுக்கு அப்புறமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா வாழ்வாதாரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போராடிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த காலகட்டத்தில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த மக்களுக்கு பல வாக்குறுதிகள் அப்படின்றது கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அந்த மக்களும் பல விஷயங்களை எதிர்பார்த்திருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா இந்த செப்பாக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமத்தை சார்ந்தவர்களுடைய எதிர்பார்ப்பு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த LNT நிறுவனம் இருக்கு இல்லையா, அதுல இருந்து வெளியேறக்கூடிய காற்றின் மூலியமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த செப்பாக்கம் கிராமத்துல இருக்கக்கூடிய பலருக்குமே நோய் தொற்று அப்படின்றது ஏற்பட்டிருந்துச்சு. ஸோ இதனால வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அதை முறையா வந்துட்டு முறைப்படுத்தணும், அதை வந்துட்டு பராமரிக்கணும், மக்களுக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நல்லது செய்யணும், மக்களுக்கு வந்துட்டு இந்த பாதிப்புகள் வந்துட்டு ஏற்படாத வண்ணத்துல வந்துட்டு மாற்றங்கள் கொண்டு வரப்படணும் அப்படின்றது அந்த கிராம மக்கள், அதை தாண்டி அந்த கிராமத்தை சுற்றி இருக்கக்கூடிய மக்களுடைய ரொம்ப பெரிய கோரிக்கையாகவும் எதிர்பார்ப்பாகவும் இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதை வந்துட்டு நாங்கள் முறைப்படுத்தி தரோம் அப்படின்னு சொல்லிட்டும் எலெக்ஷன் டைம்ல துரை சந்திரசேகர் இருக்கார் இல்லையா, அவர் வாக்குறுதி கொடுத்திருந்தாரு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா கடைசி 10 வருஷமா பொன்னேரி தொகுதியினுடைய முக்கியமான வேண்டுகோளாகவும் முக்கியமான கோரிக்கையாகவும் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த பாதாள சாக்கடை திட்டம் அப்படின்றது இருக்கு இல்லையா, கடந்த 1 இல்ல 2 இல்ல கிட்டத்தட்ட 10 வருஷங்களா வந்துட்டு பார்த்தோம்னா அந்த மக்களினுடைய ரொம்ப பெரிய கோரிக்கையா இந்த பாதாள சாக்கடை திட்டம் அப்படின்றத கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா லாஸ்ட் எலெக்ஷன்லையும் கோரிக்கையா கேட்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஜெயிச்சு வந்தோம் அப்படின்னா ரெண்டு கட்சிகள், எல்லா கட்சிகளுமே எலெக்ஷன்ல நின்ன எல்லா கட்சிகளுமே நாங்கள் ஜெயிச்சு வந்தோம் அப்படின்னா இந்த பாதாள சாக்கடை திட்டம் அப்படின்றது இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு நாங்கள் செயல்படுத்துவோம். இங்கே இருக்கக்கூடிய பாதாள சாக்கடை திட்டத்தை நாங்கள் முழுசாக வந்துட்டு முழுமையடைஞ்சு முழுசாக வந்துட்டு நிறைவடைஞ்சு கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அது அங்கே வந்துட்டு நிறைவடைஞ்சு இருக்கா இல்லையா அப்படின்றது இப்போ முக்கியமான கேள்வி. மூணாவது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தூண்டில் வளைவு அப்படின்றத அமைக்கணும், அதை தாண்டி வந்துட்டு படகு குழாம் அமைக்கணும். இது மட்டும் இல்லாமல் மீஞ்சூர் நந்தியகம் இருக்கு இல்லையா, ஸோ அங்கே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நந்தியம் பாக்கத்தில் மேம்பால பணி அப்படின்றத முடிக்கணும் அப்படின்றதெல்லாம் வாக்குறுதிகளாக கேட்கப்பட்டிருந்துச்சு. அதெல்லாம் வந்துட்டு கோரிக்கைகளாக வைக்கப்பட்டிருந்துச்சு. ஜெயிச்சு வந்தா பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு துரை சந்திரசேகரன் சொல்லியிருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த இதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அங்கே நெல் பயிர் இருக்கு இல்லையா, நெல்லினுடைய உற்பத்தி அப்படின்றது ரொம்ப அதிகம் அப்படின்றதுனால நிரந்தர நெல் கொள்முதல் நிலையம் அப்படின்றத அமைச்சு தரணும் அப்படின்ற கோரிக்கையும் வைக்கப்பட்டிருந்துச்சு. ஸோ இப்போ வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த புயல் காலத்துல நெல் கொள்முதல் நிலையங்கள் என்ன லட்சணத்துல செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்றத மீடியாஸ் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். 2021 நிரந்தர நெல் கொள்முதல் நிலையம் இருக்கு இல்லையா, அதை அமைச்சு தரணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இது மட்டும் இல்லாம ஆரணி ஆறு இருக்கு இல்லையா, அதுல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா குப்பைகளெல்லாம் போட்டு எரிக்கிறதுனால காற்று மாசுபடுது. ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது, அதுக்கு வந்துட்டு ஒரு முறையான நடவடிக்கை எடுக்கணும். இது எல்லாத்தையும் தாண்டி பொன்னேரியை தனி மாவட்டமா உருவாக்கணும் அப்படின்னு கேட்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இதெல்லாம் தான் பொன்னேரி தொகுதியில மிக முக்கியமா கேட்கப்பட்ட வாக்குறுதிகள், மிக முக்கியமா சொல்லப்பட்ட வாக்குறுதிகள் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நீங்க பொன்னேரி தொகுதியை சார்ந்தவங்களா இருந்தீங்க அப்படின்னா மேலே சொன்ன எல்லா விதமான கோரிக்கைகள், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கா இல்லையா, துரை சந்திரசேகர் சொன்னதை செஞ்சாரா, அதை தாண்டி மீண்டும் துரை சந்திரசேகருக்கு வாய்ப்பு அப்படின்றது கொடுக்கப்பட்டுச்சுன்னா உங்களுடைய ஓட்டு அவருக்கு விழுகுமா விழுகாதா, அப்படி விழுகாது அப்படின்னா அதுக்கான காரணம் என்ன, இல்லை விழுகும் அப்படின்னா அவர் செஞ்ச வேலை என்ன அப்படின்றத கமெண்ட்ல போட்டு இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்களை, கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறொரு எம்எல்ஏ வேறொரு தொகுதியோட சந்திக்கலாம். Tata, bye bye.